வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது அருகம்பில் மாலை ஏன் விநாயகருக்கு அணிவிக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். அனலாக சூரன் என்ற அசுரன் தேவர்களை மிகவும் துன்புறுத்தி வந்தான். தன்னை எதிர்ப்பவர்களை அனலாய் மாற்றி தீர்த்து விடுவான். இவனை பிரம்மாவும் தேவேந்திரனும் அடக்க முடியவில்லை. அவர்கள் சிவன் பார்வதியிடம் வந்து முறையிட்டனர். விநாயகருக்கு அந்த அரக்கனை அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். விநாயகருக்கு பூதகணங்களுடன் அனலாக சூரன் பூதகணங்களை எரித்து சாம்பலாக்கினான். விநாயகர் அனலாகருடன் மோதினார். ஆனால் அவனை வென்று கொல்ல முடியவில்லை. கோபத்தில் அவனை அப்படியே விழுங்கிவிட்டார். வயிற்றுக்குள் சென்ற அனலாக சூரன் அதை வெப்பமாக வெளிப்படுத்தினான். விநாயகருக்கு அந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை. அவருக்கு குடம் குடமாக கங்கை நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. ஆனால் எந்த பயனும் ஏற்படவில்லை. இந்நிலையில் ஒரு முனிவர் அருகம்பில்லை கொண்டு வந்து விநாயகருக்கு தலையின் மேல் வைத்தார். அவரது எரிச்சல் அடங்கியது. அனலாக சூரனும் வயிற்றுக்குள் ஜீரணமானான். அன்று முதல் தன்னை அருகம்பில் கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று விநாயகர் கட்டளையிட்டார். அதன்படி அருகம்புல் இன்று முதல் விநாயகருக்கு வழிபாடு நடத்தி வரப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் அருகம்புல் மாலை ஏன் விநாயகருக்கு அணிவிக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.